வணக்கம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். இந்த வாரம் கும்பகோணம் மாவட்டம் சுற்றியுள்ள வன்னியர் வரன்களை அறிமுகம் செய்கின்றோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 24349. பெயர் வினிதா, பிஎஸ்சி. பிறந்த வருடம் 1999. ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் ரோஹிணி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24351. பெயர் சத்யா, எம்எஸ்சி. பிறந்த வருடம் 1997. ஊர் குடவாசல். நட்சத்திரம் அஸ்தம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 24403. பெயர் அன்னபூரணி, எம்எஸ்சி. பிறந்த வருடம் 1996. ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் பூரம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24200. பெயர் மணிகண்டன், பிசிஏ. பிறந்த வருடம் 1991. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 65,000. ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் புனர்பூசம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24422. பெயர் சஹானா, பிகாம். பிறந்த வருடம் 1996. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் புனர்பூசம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24438. பெயர் ஜனனி, பிசிஏ. பிறந்த வருடம் 2000. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் கேட்டை. மேலும் விவரங்களுக்கு 99 52 42 89 88. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24442. பெயர் ஹேமா, பிஇ சிவில். பிறந்த வருடம் 1997. ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் பூசம். வன்னியர் வரன் பதிவிற்கு ஸ்ரீஜெயை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24184. பெயர் பிரகாஷ், டிப்ளமா. பிறந்த வருடம் 1994. வேலை குவைத். வருமானம் 80,000. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24495. பெயர் காவியா அஞ்சலி, பிஇ. பிறந்த வருடம் 2002. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் உத்திராடம். இனி வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24469. பெயர் அபர்ணா, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் சித்திரை. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 22074. பெயர் நந்தினி, எம்ஏ. பிறந்த வருடம் 1991. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் உத்திராடம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 23251. பெயர் ஸ்ரீபரந்தாமன், பிபிஏ. பிறந்த வருடம் 1992. வேலை பிரான்ச் மேனேஜர். வருமானம் 65,000. ஊர் கும்பகோணம். நட்சத்திர ரேவதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24587. பெயர் அர்ச்சனா, பிடெக். பிறந்த வருடம் 1992. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் ரேவதி.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24605. பெயர் மணிமேகலை பிஇ. பிறந்த வருடம் 1994. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் திருவோணம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24618. பெயர் தீபா பிஎஸ்சி. பிறந்த வருடம் 1991. ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் விசாகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24164. பெயர் சதீஷ்குமார் பிசிஏ. பிறந்த வருடம் 1995. வேலை மேனேஜர். வருமானம் 42,000. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் சுவாதி.